இப்னு அப்பாஸ் ரலி அல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிலேயே செல்வங்களை அதிகமாக வாரி வழங்குபவர்களாக இருந்தார்கள். ரமளானில் வானவர் ஜிப்ரீல் அலைஹி வஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைச் சந்திக்கும் வேளையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேன்மேலும் அதிகமாக வாரி வழங்குவார்கள். ஜிப்ரீல் அலைஹி வஸலாம் அவர்கள் ரமளானில் ஒவ்வோர் இரவும் அம்மாதம் முடியும் வரையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைச் சந்திப்பார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீலிடம் குரானை ஓதிக் காட்டுவார்கள். அவ்வாறு ஜிப்ரீல் அலைஹி வஸலாம் அவர்கள் தம்மைச் சந்திக்கும்போது மழைக்காற்றை விட அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்வங்களை வாரி வழங்குவார்கள். இதை அபூ ஹுரைரா ரலி அல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் Sahih ஹுல் புஹாரி ஆயிரத்து தொள்ளாயிரத்து இரண்டு.